அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய தொடர் நிகழ்வுகளில் ஏழாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி நான்காவது நிகழ்வு துவங்குகிறது. திருக்குறள் தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாவது திருக்குறளும் சூது என்ற அதிகாரத்தில் ஒன்பதாவது திருக்குறளையும் சிந்தித்து இருக்கிறோம். இந்த நிகழ்வுக்கு வருகை தந்துள்ள மூத்த தமிழ் ஆளுமை வாழும் வரலாறு கோபாலையா அவர்களுக்கும், கூட்டு மாவட்ட ஆளுநர் தங்கமங்கை முனைவர் தீபா அவர்களுக்கும், மாவட்டத்தின் முதல் துணை ஆளுநராக இருக்கக்கூடிய சேது மாதவன் அவர்களுக்கும், தமிழ் முனி சேது மாதவன் அவர்களுக்கும், இப்போது இணைந்து இருக்கக்கூடிய தமிழ் ஆளுமை ஒன்றிணைய பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் நம்முடைய வாழும் வரலாறு சந்திரமோகன் ஐயா அவர்களுக்கும், இணைய இருக்கக்கூடிய இணைய மொழியாக இணைந்து பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அனைவருக்கும் வணக்கங்களை வரவேற்பை தெரிவித்துக் கொள்கிறேன். நிகழ்ச்சிக்குள்ள போலாம். ஒன்பதாவது திருக்குறள். உடை செல்வம் உடை செல்வம் ஊன் ஒளி கல்வி என்று ஐந்தும் அடையாவாம் ஆயம் கொளின். உடை செல்வம் ஊன் ஒளி கல்வி என்று ஐந்தும் அடையாவாம் ஆயம் கொளின். ஆயம் கொளின் அப்படின்னா என்ன சொல்றாங்க அப்படின்னா, சூதாட்டத்தை மேற்கொண்டால் மேற்கொண்டால் இந்த ஐந்தும் அவன்கிட்ட வந்து சேராது, இல்ல அவனை விட்டு விலகும் அப்படின்றத நம்ம வச்சுக்கலாம். எது எது அப்படின்னா, உடை, செல்வம் நமக்கு தெரியும். இந்த பணம் மட்டும் இல்லாம பதினாறு வகை செல்வங்கள் இருக்கிறது. ஊன் உணவு, ஒளி, ஒளி வந்து புகழ், அவனுக்கு இருக்கக்கூடிய கீர்த்தி புகழ் அப்படின்னு சொல்லக்கூடியது. கல்வி நமக்கு தெரியும். இதுல கல்வின்னு ஒண்ணு இருந்தா மட்டுமே அவன் அதை தவிர்த்திருக்கலாம். ஆனா அறிவு அப்படின்னு கல்வி அறிவாக மாறி இருந்தால் அவன் இதை தவிர்த்திருப்பான். ஆனால் மிகப்பெரிய அறிவாளிகள் சான்றோர்கள் என்று சொல்பவர்கள் எல்லாம் இந்த சூதுல சிக்கியிருக்காங்க. சூது அப்படின்ற அந்த சேத்துல போய் சிக்கி உள்ள புதைஞ்சு போன கதையெல்லாம் பார்த்திருக்கோம். அப்படின்னா இந்த கல்வி கற்றவர்களையும் ஏமாற்றக்கூடிய ஒன்றாக எது இருக்குன்னா சூது இருக்கு. அப்படின்னா இந்த சூது அப்படி, அதாவது இதை வள்ளுவர் எப்படி பேசுறாரு அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, இந்த ஐந்தும் யார்கிட்ட சூது ஆடுகின்றவன்கிட்ட வந்து பொருந்தாது, அவனி அவனிடம் வந்து அடைக்கலம் கொள்ளாது, இல்ல அவனை பற்றாது அப்படின்றதான் பொருள். ஆனா இப்படி கொஞ்சம் மாத்தி பார்த்தோம் அப்படின்னா, அவனிடம் இருந்தால் என்ன ஆயிடும்னா, அவனை விட்டு சூதுன்னு ஒண்ணு உள்ள வந்துடுச்சுன்னா இதெல்லாம் வெளியில போயிடும்.
அதைத்தான் இங்க வந்து நம்மளுடைய வள்ளுவர் பேசுறார். அதாவது முதல்ல ஆஹ் சூது. இங்க வந்து கல்வின்றது கல்வின்றது வேற, அறிவுன்றது வேற. ஆனா கல்வின்றது எப்ப ஆஹ் அது கல்வி என்று நம்ம ஏற்றுக்கொள்ள முடியும்னா அது அறிவாக மாறினால்தான். கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. முதல்ல அத அது அதுதான் கல்வி. கல்வினா என்னன்னா கற்க கசடற, கசடு இல்லாமல் கற்க வேண்டும். ஆனா இன்னைக்கு நம்ம அப்படி செய்யறோமா அப்படின்னா, கல்வினா இன்னைக்கு எப்படி ஆகி போயிடுச்சுன்னா ஏமாற்று வேலையாகவே மாறி போயிடுச்சு. அறிவு என்பது ஏமாற்றுவதற்கு பயன்படுத்தக்கூடியதாகவே ஆஹ் மாறிடுச்சு. சட்ட நுணுக்கங்கள் இருக்குன்னா எந்த இடத்துல ஓட்டை இருக்கு அப்படின்னு கண்டுபிடிக்கக்கூடியதாகவே மாறிடுச்சு. அதை எப்படி சரி செய்து மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணுன்றதை தாண்டி இதுல என்ன ஓட்டை இருக்கு, இந்த ஓட்டையை பயன்படுத்தி எப்படி வந்து நம்ம அடுத்தவனை ஏமாத்தலாம். இன்னைக்கு மிகப்பெரிய அஹ், சூதுகள் வந்து படித்தவர்களாலேயே தான் நடத்தப்படுகிறது. படித்தவர்கள் தான் அதற்கு இலக்கும் ஆகிறார்கள். அப்படின்னா அவங்க கல் கல்வி கற்றிருக்கிறார்கள் என்பது இங்க பொருளற்றதாக மாறிவிடுகிறது. அப்ப நான் இந்த இந்த இடத்துக்குள்ள போகும்போது என்ன நடந்துருது அப்படின்னு பார்க்கும்போது பார்க்கும்போது நல்லா இருக்கும், விளையாடும் போது நல்லா இருக்கும். ஆனா அங்க விளையாண்டு அதை தோக்கும் போதோ இல்ல அதனால வரும்போது அவனுக்கு உண்டான கீர்த்தி, அவனுடைய புகழ் சரி போயிடும். இப்ப ஒரு என்ன சொல்றது, ஆஹ் இப்ப கிரிக்கெட் அப்படின்னு ஒரு கிரிக்கெட்ல சூதாட்டம் இருக்கு. சூதாட்டத்துல பல லட்சங்களை கோடி ஆயிரக்கணக்கான கோடிகள் புரளுது. அதுல ஒருத்தன் தப்பு பண்ணிட்டான் அப்படின்னா அந்த பணத்தை அவன் அவன் வச்சிருக்கானா இல்லையா அப்படின்றது ரெண்டாவது விஷயம். ஏன்னா பெட்டு வாய் வழி பெட்டை கட்டிடுவாங்க சில பேர் நண்பர்கள் கடையில, கொடுக்க முடியல அப்படின்னா ரொம்ப மோசமான விளைவுகளை அவர்கள் சந்திக்க வேண்டியது இருக்கும். எவ்வளவு பழகியவனா இருந்தாலும் நடு ரோட்ல கொண்டு வந்து விட்டுட்டு இல்ல கொலை செய்யக்கூடிய அளவுக்கு கூட போயிடுவாங்க. அப்படின்னா அந்த அந்த சூதுல ஈடு ஈடுபட்டவன் எவ்வளவு பெரிய, ஏன்னா நீங்க கிரிக்கெட் சூதுல ஈடுபடுறவங்க எல்லாம் மிகப்பெரிய பணக்காரர்கள், மிக சிறந்த அறிவாளிகள், ஆஹ் நன்கு படித்தவர்கள், தொழில்நுட்பத்துல இருக்கக்கூடியவங்க தான் அதுல பெரும்பாலும் இருக்கவங்க. இருந்தும் என்ன நடந்துருதுன்னா பிரச்சனைன்னு வரும்போது கூட யாருமே இருக்கிறது இல்லை. அவங்களுடைய நடு ரோட்டுக்கு வந்து அவங்களுடைய அவமானப்படக்கூடியதாகவே இருக்கும். அவங்களுடைய தக்க இதுல குடும்பத்திலையும் சரி வெளியிலையும் சரி, எப்படி ஆஹ் ஆஹ் சூதுல ஈடுபட்ட தர்மன் எவ்வளவு அவமானப்பட வேண்டியது. அவன் மட்டுமா பட்டான் அப்படின்னா அவனுடைய குடும்பம், அவனுடைய தம்பிகளை கொண்டு போய் வச்சான், அவனுடைய மனைவியை வச்சான், அவனுடைய எவ்வளவு அவமானமாக இருந்திருக்கும், எவ்வளவு அசிங்கப்பட வேண்டியது. அப்புறம் இது எல்லாமே, அதாவது அந்த பதினாலு வருடம் அவனுடைய அம்மாவை எதிரியோட வீட்டுல உட்கார வச்சிருந்தான். அப்படின்னு பார்க்கும்போது எவ்வளவு பெரிய அவன், எவ்வளவு படித்திருந்த என்ன, எவ்வளவு திறமை உடையவனாக இருந்தான் என்ன, ஒரு இடத்துல அவன் சறுக்கிட்டானே, அவன் அதனால் வந்த மிகப்பெரிய ஒரு இழிவாயிடுச்சு அப்படின்னு பார்க்கும்போது அந்த அவன் பெற்ற கீர்த்தி எல்லாமே அங்க அந்த இடத்துல ஒண்ணும் இல்லாம போயிடுச்சு.
அடுத்து ஊன். ஊன்னா உணவு. இப்ப நீங்க உணவு ஏன்னா பணம் போயிடுச்சு, இல்ல பணம் இருக்குனாலும் அவனால ஒழுங்கா அதை சாப்பிட முடியாது. ஐயோ நான் இப்ப இதை விட்டா அதுக்கு ஓடணும், அதுக்கு விட்டா இதை ஓடணும். அப்படின்னா அவனால அந்த உணவு உள்ளே வேணா போகும், அவன் உண்கின்றானா கிடையாது. பிரச்சனைன்னு வந்துட்டா அவனுக்கு அந்த ஒருவேளை சாப்பாடு கிடைக்கிறதே கஷ்டமா தான் இருக்கும். ஏன்னா அவன் அவனுடைய விதியை தேடி போகிறான். சூதுல போயிடுச்சுனாலே ஒரு விதியை தேடி போகிறான் என்றுதான் பொருள். செல்வம், தான் பெற்ற செல்வமாக இருக்கட்டும், ஆஹ் என்ன சொல்றது, கிடைத்த செல்வமாக எல்லாமே போயிடும். மீண்டும் மகாபாரதத்தை தவிர வேற எந்த உதாரணத்தை இதுக்கு சொல்ல முடியும்? அவ்வளவு பெரிய சாம்ராஜ்யத்தை நிறுவிய பஞ்சபாண்டவர்கள் அந்த தர்மன் செய்த காரியத்தால் கிட்டத்தட்ட நூத்துக்கணக்கான நாடுகளுக்கு அதிபதி சக்கரவர்த்தியாக இருந்தான். படையை இழந்தான், செல்வத்தை இழந்தான், நாடுகளை இழந்தான், சகோதரர்களையும் இழந்தான், புகழை இழந்தான், மனைவியையும் இழந்தான். அப்படின்னா எவ்வளவு ஒரு பெரிய ஒரு விஷயம் இல்லையா உடை. அப்படின்னா எல்லாம் இழந்ததுக்கு அப்புறம் அங்க வந்து அவனுக்கு உடை அணிந்து என்ன ஒரு ஒரு ரொம்ப ஆடம்பரமான ஒரு உடை அப்படின்றது இல்லை, சாதாரணமான உடை. நான் அதுக்கே சில ஏன்னா மிகப்பெரிய பணக்காரர்கள் எல்லாம் எங்க வந்துடுறாங்கன்னா நடுத்தருக்கு வந்துருவாங்க சூதுல. அப்ப அவங்களுடைய சரித்திரங்கள் எப்படி மாற்றி அமைக்கப்படும் அப்படின்னா நம்மளால யோசிக்க கூட முடியாத ஒன்றாகத்தான் இந்த சூது. அது ஒரே அதாவது ஒரு உழைப்பு உழைச்சு நம்ம போறோம்னா உடனே ஒருத்தன் வந்து மேல போயிட முடியாது, படிப்படியா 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 போவான். ஆனா இந்த படிப்படியா போகக்கூடிய ஒன்றை இந்த சூது என்ன பண்ணிடுது அப்படின்னா, நம்ம ஒரே நேரத்துல ராக்கெட் வேகத்துல போயிடலாம்னு நமக்கு காமிச்சிட்டு, ஆனா அதே உயரத்துல இருந்து இப்ப படிப்படியா ஏறி அஞ்சு வருஷத்துல பண்ண ஐந்து நொடிகளில் கீழே தள்ளி விடுகிறது. எதுவும் பண்ண முடியல நம்மளால, காலச்சக்கரத்தை திருப்பி பின்னாடி போகவும் முடியல. அப்படின்னா அவ்வளவு எது இருக்கிறது என்று பார்க்கும்போது சூது இருக்கிறது. அப்படின்னா வள்ளுவர் என்ன சொல்றார், இந்த ஐந்தும் சூது ஆடுபவனை விட்டு சூது ஆடுபவனிடம் வந்து சேராது. சூது ஆடுபவன் அது இருந்திருக்கலாம், அதை இப்ப தர்மன்லாம் சொல்லும் போது அது அவனை விட்டு போயிடுச்சு, அவ்வளவுதான். அப்படின்னா இந்த இந்த அப்புறம் நீங்க கேட்கலாம், ஏன் வந்து பாண்ட பஞ்ச பாண்டவர் இவரு கௌரவர்களுக்கு ஒண்ணும் ஆகல அப்படின்னு போது, அந்த சூதுதான் அவர்கள் நூறு பேரின் உயிரையும் எடுத்தது. திரும்ப அப்படியே திரும்பி பாத்தீங்கன்னா அதுதான் அவங்க இறப்புக்கும் காரணமாக அமைந்தது. அப்ப அந்த சூது மட்டும் அங்க நடக்கலைன்னா இவ்வளவு பெரிய போர் வந்திருக்காது, இவ்வளவு பெரிய தன்மைகள் நடந்திருக்கு. அப்புறம் இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா சூதுதான். அதாவது நீங்க அந்த கௌரவ அவையில் இருந்த எல்லாருடைய உயிர் போனதுக்கு காரணம் என்னன்னா, அந்த சூதாட்ட களத்தில் யார் யார் இருந்தார்களோ அவர்கள் அனைவருமே மண்ணோடு மண் சாய்க்கப்பட்டார்கள், பீஷ்மர் உட்பட. திருதராஷ்டிரன் கண்ணு தெரியல என்பது போருக்கு வரல.
ஆஹ் விதுரர் அவர் முன்னாடி போர்ல இருந்து ஒதுங்கிட்டார். இவங்கெல்லாம் வரல, அவ்வளவுதான். வரா அங்க மற்றவர்கள்லாம் அங்க இருந்த பாண்டவர்களை தவிர மற்ற எல்லோருமே அங்க வந்து அஹ் மரணம் அடைந்தார்கள். பட் அந்த சூது எவ்வளவு பெரிய பகையை தேடி தருகிறது, எவ்வளவு பெரிய அழிவை தேடி தருகிறது, எவ்வளவு பெரிய இழிவை தேடி தருகிறது, எவ்வளவு பெரிய நாசத்தை தருகிறது அப்படின்னு பார்க்கும்போது இதுதான் என்று வள்ளுவர் சொல்கிறார் என்று சொல்லி இந்த சிந்தனையை எங்கே நிறைவு செய்கிறேன். முதல்ல நம்முடைய ஐயா சந்திரமோகன் ஐயா அவர்களே, ஐயா வாங்க. ஐயா இருக்கீங்களா?
இருக்கிறேன் இருக்கிறேன்.
வாங்க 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 வாங்க.
மிகச் சிறப்பு. சூது சூது வந்து சூது அதிகாரத்திலேயே ஒன்பதாவது குறட்பா. மிகச் சிறப்பு. என்னென்னலாம் சூதால ஓடி போகும் அதை ரொம்ப அழகாக மகாபாரதத்தினுடைய துணை கொண்டு படிச்சவன் தான் இன்னைக்கு ஆன்லைன் சூதாட்டம் போறேன். சூதாட்டம் மட்டும் இல்லை, இங்க காரைக்குடியில பாத்தீங்கன்னாக்க ஒரு கடையில பெரிய பெரிய ப்ரொஃபசர்ஸ் எண்பது வயசு கிழவன் எல்லாரும் நிற்பாங்க. என்னன்னா அங்கே கேரளா லாட்ரியை வந்து கொண்டாந்து விற்பாங்க. இந்த லாட்ரியில எப்படியாவது விழுந்துடாதா அப்படிங்கிற ஒரு நப்பாசையில இவர்கள் எல்லாம் இதுல வந்து படிச்சவன் படிக்காதவன் எல்லாரும் அது வாங்குறதுக்காக கியூல நிற்பாங்க. அது அவர்கள் வந்து பணத்தை வாங்கிக்கிட்டு போயிட்டு அவன் போய் வாங்கிட்டு வந்து இதுக்கு கொண்டாந்து பிடிச்சி அதுக்கு ஒரு சிண்டிகேட் வச்சிருக்காங்க. ரியல் எஸ்டேட் குரூப் மாதிரியே லாட்ரி குரூப்பே தனியாக இங்கே இருக்கு. இது மாதிரி ஒவ்வொரு ஊர்லையும் இருக்குது. உடனடியாக பணம் வரணும்னா இன்னைக்கு ஸ்பெகுலேஷன் தான். அது அரசாங்கமே ஸ்பெகுலேட்டிவ் ட்ரேட்ல தான் இருக்கு. இன்னைக்கு தங்க விலை பார்த்தீங்கன்னாக்கா ஸ்பெகுலேட்டிவ் மார்க்கெட், விவசாய பொருள்களும் ஸ்பெகுலேட்டிவ் மார்க்கெட். அப்ப எல்லாருமே இப்ப பந்தயம் கட்டுறவனுக்கு சாதகமாக நாட்டையே மாத்திக்கிட்டு இருக்காங்க. உண்மைக்கும் இதே மாதிரி உண்மையை ஹரிச்சந்திரன் வந்து உண்மையை தேடி உண்மையை காக்கிறதுக்கு இதெல்லாம் எல்லாம் தான். இன்னைக்கு சூது இவ்வளவுலாம் இருக்கு. காலம் மாறிக்கொண்டு வருகிறது. படித்தவர்கள் தான் இதுல நிறைய அறிகிறார்கள், சீரழிகிறார்கள், சீரழிக்கிறார்கள். வாழ்வியலோடு கடந்து அருமையாக இந்த குரட்பாவை நமக்கு மனதிலே நிறுத்தியமைக்கு நன்றி பாராட்டி கவிஞர் சத்யாவையும் இணைந்திருக்கின்ற ஒவ்வொரு நம்முடைய தமிழ் ஆளுமைகளையும் வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மகிழ்ச்சிங்க மகிழ்ச்சிங்க, சிறப்புங்க. அடுத்ததாக முனைவர் தீபா அவர்கள். வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். தற்போது இணைந்திருக்கக்கூடிய நம்முடைய மதிப்பிற்குரிய முதல்வர் ஐயா அவர்களுக்கு அன்பும் பணிவும் கலந்த வணக்கங்கள். சூது ஒரு மிகச்சிறந்த அதிகாரம். அதாவது மனிதன் பேராசை ஆசையோடு இருக்கும் பொழுது அவன் அளவோடு பொருளீட்டுகின்றான். அதே நேரத்துல அவனுடைய ஆசை பேராசையாக மாறும் பொழுதுதான் இந்த சூதாட்டம், சூது அப்படின்ற ஒரு நிலைக்கு தள்ளப்படுகின்றான். அதுல மிகச்சரியாக நம்ம எல்லாருக்குமே தோன்றுவது அந்த மகாபாரதம் தான். சூது அப்படின்றதுக்கு மகாபாரதத்துக்கு இணையாக நம்ம எதுவும் சொல்ல முடியாது. அதுல சூது அப்படின்றது வந்து மகாபாரதத்தை ஏன் சொல்றோம் அப்படின்னா, சாதாரண குடிமகனுக்கு மட்டும் இது சொல்லப்படலை. அரசனாகவே இருந்தாலும் கூட இந்த சூது என்கின்ற ஒரு நிலையில், அதாவது இந்த திருக்குறள்ல கொடுத்திருக்காங்க, உடை, செல்வம், ஊன், ஒளி, கல்வி அப்படின்னு சொல்றாங்க. அந்த கல்வி என்று சொல்லப்படக்கூடிய ஒரு நிலை, அவன் கற்ற கல்வி, ஆஹ் கேள்வியால் கேள்வி அறிவு, அவனுடைய பயிற்சி, அவன் பெற்ற பயிற்சி, அவன் வாழ்ந்து நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஆட்சி, இது எல்லாமே எதுதான் வருது அப்படின்னு பார்க்கும்போது கல்வி, கல்வியில தான் வருது. அப்போ கல்வி அப்படின்னு சொல்லும்போது அவன் கல்வியை இழக்கின்றான் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல அது சாதாரண குடிமகன் மட்டும் அல்லாமல் அரசனையும் சாருகின்றது என்பதையும் சொல்லி, அஹ் இது போல ஐந்தையும், அதாவது உடுத்தி கொள்ளக்கூடிய உடை, செல்வம், ஊன், ஒளி. ஒளி அப்படின்னு சொல்லும்போது அவன் பெற்றிருக்கக்கூடிய புகழ், கல்வி, ஆஹ் நிறைய மதிப்பு மரியாதை என்று சொல்லக்கூடிய அத்துணை, அதாவது ஒரு சமுதாயத்துல அவன் எந்த அளவுக்கு ஆஹ் ஒரு மதிப்பாக பார்க்கப்பட்டிருக்கின்றானோ அத்துணையையும் அவன் இழக்க நேரிடுகின்றது. அடுத்தது பார்த்தோம்னா கடைசியா வந்து அவன் கட்டியிருக்கக்கூடிய ஆடையை கூட இந்த சூதில் அவன் விடக்கூடிய ஒரு சூழல். அப்போ அவன் முற்றிலுமாக மானத்தை இழந்து வாழ்வதற்கு தயாராகிவிட்டான் அப்படின்ற ஒரு சூழல்ல இந்த திருக்குறள் பேசப்பட்டிருக்கிறது. சிறப்பான கருத்துக்கள், சிந்திப்போம். வாய்ப்பிற்கு நன்றிகள். நன்றி.
மகிழ்ச்சி, மகிழ்ச்சி, சிறப்பு. அடுத்ததாக நம்முடைய ஐயா ஆஹ் நம்முடைய கோபால் ஐயா அவர்கள் இருக்கிறோம். ஐயா வாங்க.
நன்றியா, நன்றியா. தமிழால் இணைவோம் உலகத்தமிழ் பேர் இயக்கத்தினுடைய நிறுவனர் மற்றும் தலைவர் அவர்களுக்கும் துணைத் தலைவர் மதிப்பு முனைவர் மீனா திருப்பதி அம்மையார் அவர்களுக்கும் இந்த நிகழ்விலே கலந்து கொண்டு தன்னுடைய கருத்துக்களை மென்மையாகவும் வன்மையாகவும் எடுத்து உரைத்த பெருமைக்குரிய நம்முடைய முதல்வர் ஐயா சந்திரமோகன் ஐயா அவர்கள், ஆஹ் கூட்டு மாவட்ட ஆளுநர் பெருமைக்குரிய பேராசிரியர் முனைவர் தீபா அம்மையார் அவர்களுக்கும், மேலும் இணைப்பில் இணைந்திருக்கக்கூடிய அத்தனை தமிழஞ்சங்களுக்கும் பணிவான வணக்கத்தை தெரிவிப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இது ரொம்ப ஆழமாக பேசப்பட வேண்டிய ஆஹ் அதிகாரம் அதிகாரம் சூது. ஆனா எப்படி மென்மையா மேலோட்டமா போயிட்டு சூதாடுனா அவன் கெட்டு போயிடுவான், அவன் குடும்பமும் பின்னாடி கெட்டு போயிடும், அவ்வளவுதான். ஆனா ஆழம் பார்த்தீங்கன்னா உடை, செல்வம், ஊன், ஒளி, கல்வி என்னும் ஐந்தும் அடையாவாம் அடையாவாம். சூதாட்டத்தை மேற்கொண்டு, அதாவது வேண்டான்னு சொல்றோம், அதை நிறுத்தாம தொடர்ந்து போய்கிட்டு சூதுல போய்கிட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு ஆயம் கொடின், சூதாட்டத்தை மேற்கொண்டால் இந்த ஐந்து பொருள்களும் அவனை அடையாவாம், அவனை சேராதாம். உடையை பத்தி சொல்றப்ப உடுக்கை உடுக்கை இழந்தவன் கைபோல் அங்கே இடுக்கண் கிளைவதான் நட்பு. அந்த உடை வந்து ஒரு மனிதனுக்கு மான மரியாதையை காக்கக்கூடிய அந்த உடையை வைத்துதான் இப்போதே ஒரு மனிதரை அளக்குகிறார். இவர் இப்பேற்பட்டவர், இவர் ரொம்ப வசதி வாய்ந்தவர். அதுலேயே ஆபரணங்கள், மகளிருக்கு தான் ஆபரணங்கள் பெரும்பாலும் ஒத்து வரும், அனு அனுபவித்துக் கொள்ளணும். ஆனால் ஆடவர்கள் இப்ப அதிகமாக ஆபரணங்களை அணிந்து கொண்டிருக்கிறார்கள். விலைவாசி உயர்கிறது, தங்கத்தினுடைய விலை உயர்கிறதுன்னா எப்படி உயருது? விருப்பம் அதிகமா இருக்கிறதுனாலதான் அந்த விலை உயர்வுக்கு ஒத்து போறாங்க. அதோட செல்வம் பாருங்க, அதை ரொம்ப ரொம்ப இதுல பார்க்கணும். நம்ம செல்வம் நிலையாமையில நாலடியாறுல சொல்லுவாங்க, செல்வம் நிலையாமை, இளமை நிலையாமை, யாக்கை நிலையாமை, ஆஹ் ஒழுக்கத்தை பத்தி எல்லாம் பேசக்கூடிய முதல் ஐந்து அதிகாரங்கள்ல வித்தியாசமா இருக்கும் இந்த செல்வம் நிலையாமை. சகடக்கால் சக்கரம் போல, சகடம்னா வண்டி, வண்டி சக்கரம் போல இந்த செல்வம் வந்து மேல்கீழாக மாறும். இன்றைக்கு நம்மகிட்ட இருக்கும், நாளைக்கு இன்னொருத்தட்ட போயிடும். செல்வோம் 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 என்று சென்று கொண்டே இருக்கின்ற காரணத்தினால்தான் அதற்கு செல்வம் என்று பேர் வந்ததோ. சரஸ்வதி சபதம் திரைப்படத்துல வரக்கூடிய உரையாடல் நிக பேச்சு. அடுத்தது இந்த ஊன்னா உணவு. அதே ரன்னகரம் போட்டு ஊன்னு சொன்னோம்னா தசையோடு கூடியிருக்கக்கூடிய பகுதி. அந்த உணவு ஒரு மனிதனுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். உணவு இல்லாமல் வாழ முடியாது. ஒரு இருவர் விதிவிலக்காக இருக்கலாம், அதுவும் குறிப்பிட்ட நாட்கள் தான், அதுக்கு மேல கிடையாது. அடுத்தது ஒளி என்பது புகழ், ஒரு மனிதன் பெற்றக்கூடிய புகழ். அதுலேயும் நம்ம புறநானூறுல எடுத்து பார்த்தோம்னா பாரி அந்த ஏழு வள்ளல்களுக்கு இது குறுநில வள்ளல்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, பெருநில வள்ளல்கள், அடுத்தது சிறு ஆஹ் சிறு மன்னர்கள், அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அதுல புகழோடு வாழ்ந்திருக்கு. அந்த புகழும் எப்படி கிடைச்சது அப்படின்னு சொல்லி கேட்டா, வறியவர்களுக்கு உதவி செய்த காரணத்தினால அதிகமாக புகழ் கிடைத்தது. அதான் ரொம்ப முக்கியம். மற்ற மற்றொரு இடத்துல ஒருத்தருக்கு வந்து உதவி தேவைப்படுகிறது, ஆனால் அவரால் அதை போய் சொல்லி மன்னன்கிட்ட இருந்து பொருள் வாங்க முடியல. அந்த சூழலை உணர்ந்த மன்னன் நேரடியாக போய் அவர்கிட்டயே அந்த வறியவருக்கே கொண்டு போய் கொடுத்துட்டு வர்றாரு.
இவ்வளவு பெரிய சிறப்பு. அப்படிப்பட்ட செல்வம் இது இந்த புகழ் இருக்கு, அதன் மூலமா கிடைத்த புகழ். ஏன் முரச கட்டில்ல அந்த கட்டில்ல உட்கார்ந்து மன்னன் மட்டும் உட்காரக்கூடிய இருக்கையில புலவர் வந்து அயர்ந்து தூங்கி விட்டார். அது உட்காரவே கூடாது. இவங்க வெளியில போயிருந்தாங்க, திருப்பி வந்து பாக்குற போது இந்த மாதிரி சூழல் நடக்குது அப்படின்னா மற்றவங்க எல்லாம் பதறாங்க, அருகில் இருக்கக்கூடியவர்கள். மன்னன் மட்டும் வெஞ்சாமரம் வீசினார். எப்படி புகழ் வருதுன்னு பாருங்க. அடுத்தது கல்வி. இன்றைக்கு இந்த கல்வியை பற்றி அறிந்தவர்கள் தான் நம்ம நாட்டை கெடுத்து குட்டிச்சோறாக்கிட்டு இருக்காங்க. அரசியல்வாதியாக இருந்தாலும் சரி, திரைத்துறையாக இருந்தாலும் சரி, எத்தனையோ அரசு அலுவலகங்கள் செயல் செயல்படுகின்றனவே, இந்த அரசு அலுவலகங்கள்ல இருக்கக்கூடிய நடைமுறைகளை மாற்றி சிந்திப்பதற்கு யார் உதவியாக இருக்கிறார்கள் என்று சொன்னால் கல்வி கற்றவர்கள் மட்டும்தான், மற்றவர்களா இல்லை. இன்னைக்கு நீதிமன்றத்துல இவ்வளவு வழக்குகள் வந்து தேங்கி நிற்பதற்கு அடிப்படை காரணம் என்ன? அதுலயும் தலைமை நீதிபதியே சொல்றாரு, நம்ம ப லட்சக்கணக்கான வழக்குகள் வந்து நிலுவையில் உள்ளன, இன்னும் வந்து அது தீர்வு சொல்ல முடியல, சொல்லாம இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இதெல்லாம் யாருனால வந்தது அப்படின்னு சொன்னா கல்வியால், கல்வி கற்றவர்களால் வந்தது. இன்னொன்று, இந்த கல்வி கற்றவர்கள் மிக வேகமாக தன்னை பெரும் பணக்காரர்களாக ஆக்கிக் கொள்ள வேண்டும் என்று சிந்திக்கிறார். எனக்குரிய வருமானத்தோட என்னுடைய வாழ்க்கை அமையுமையானால் அது நிம்மதியாக இருக்கும். மேலும் வருமானத்தை தேடலாம், தப்பு இல்லை. பிறருக்கு தீங்கில்லாது தேட வேண்டும். ஆனால் பிறருக்கு தீங்கு நன்மை செய்யறோம் சொல்லி தீங்கை விளைவித்து, இன்றைக்கு பாருங்க பத்திரிகையில ரெண்டு செய்தி வந்திருக்கு. ஒன்று வந்து வட்டாட்சியர் வந்து லஞ்சம் பெற்றார். அதே போல மற்றொரு இடத்துல ஒரு வட்டாட்சியர் பணம் வாங்கியிருக்கிறாரு. முதல்ல சொன்னவர் வந்து குறைந்த அளவு, ரெண்டாவது சொன்னவர் லட்சக்கணக்கில். ரெண்டு பேரும் மகளிர். எங்க போய்கிட்டு இருக்கோம், என்ன நடக்குது? வாடவர் வந்து லஞ்சம் வாங்கலாமா அப்படின்னா ரெண்டு பேருமே வாங்கக்கூடாது, கை விட்டு வரக்கூடாது. ஆனால் ஒரு சூழல்ல இவங்க மகளிருக்கு வந்து ஒரு அச்ச உணர்வு வரும். ரெண்டாவது, நம்மளால மற்றவங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு ஒரு இரக்க உணர்வு இயல்பாவே மகளிர்கிட்ட இருக்கும். ஆனா அதெல்லாம் போய் இன்னைக்கு எப்படி போச்சுன்னு பார்த்தீங்களா? இவங்க இவங்க கல்வி கட்டுறதுனாலதான் அந்த உலகத்தை அப்படி பின்னோக்கி இழுத்துட்டு போறாங்க. இவங்க படிக்காம இருந்திருந்தாங்கன்னா இது தப்பு அப்படின்னு சொல்லி ஒதுங்கி இருப்பாங்க. அப்ப எங்க போய்கிட்டு இருக்கோம், ஏன் இப்படி போகுது, சட்ட நுணுக்கங்கள்லாம் எப்படியெல்லாம் வரையறை செய்திருக்கிறாங்க, அந்த சட்ட நுணுக்கத்துக்குள்ள ஆஹ் சில தவறான வழிகளும் இருப்பதை ஊடுருவி பார்த்து இப்படி செஞ்சா இதனால என்ன தீமை, இது நன்மை விளைய போகுது, தீமை விளைய போகுதுங்கிறத படிச்சவங்க தான் எடுத்து சொல்றாங்க. நன்மைக்கு தான் சொல்லணுமே தவிர தீமைக்கு தான் அதிகமா சொல்றாங்க. அதுல இப்ப பணம் கிடைக்குது. இப்ப இதெல்லாம் எங்க போய் நிக்குது அந்த கல்வி? அப்ப உடை, செல்வம், ஆஹ் ஊன், ஒளி, கல்வி என்னும் ஐந்தும்.
அடையாவாம், சேராது, ஒருவனை வந்து சேராது. எப்ப? ஆயம் கொளின், அவன் சூதாட்டத்தை மேற்கொண்டு விரும்பி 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 செல்வானே ஆனால், இவன் இயற்கையாகவே பெரும் பண வசதி படைத்தவராக இருந்தாலும், உடைகள் நிறைந்திருந்தாலும், செல்வம் நிறைந்திருந்தாலும், உணவு நிறைந்திருந்தாலும், புகழ் நிறைந்திருந்தாலும், கல்வி நிறைந்திருந்தாலும் ஒன்றும் இல்லாமல் போய்விடுவான். குறிப்பிட்ட காலத்துல ஒன்றுமே இல்லாமல் போயிடும். அதுக்குதான் சகடக்கால் சக்கரம், வேற என்ன இருக்கு? அது போதும்ல நம்மளுக்கு, மேல் கீழாக மாறிடும்ல. படிச்ச மாதிரி அவன் பேசுறான் பாருங்க, அவன் படிச்சவனா அவன் இவ்வளவு இவ்வளவு பேர் கூட்டியிருக்கக்கூடிய அவையில வந்து இப்படி பேசுறானே, இவெல்லாம் படிச்சவனா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கிறாங்க பார்த்தீங்கன்னா. அப்ப கோபத்தினுடைய வெளிப்பாடாக தவறான சிந்தனைகளை வெளிப்படுத்துகின்ற தன்மை, இவையெல்லாம் சூதாட்டத்துக்கு ஆட்படக்கூடியவனுக்கு கிடைக்காது, அவனை வந்து சேராது என்று சொல்லி நம்முடைய வாழ்க்கைக்கு இப்ப வயசு கூடிருச்சோ குறைஞ்சிருச்சோ அதை பத்தி எல்லாம் பிரச்சனை இல்லை. நாளைக்கு இருக்கிறோம்னா அது ஒரு நாள், பொது நாள், அது நம்மளுடைய வாழ்க்கைக்கு கிடைக்கக்கூடிய ஊக்க நாள் அப்படி என்று எடுத்துக்கொண்டு பார்க்கிற போது இதெல்லாம் வேண்டாம் ஐயா, இதனால எந்த நன்மையும் விளைய போறது இல்லையா. ஆகையால இப்ப கடந்த ஒரு ரெண்டு இதுலயுமே பாத்தீங்கன்னா அந்த பெண்வழி சேரல், கல்லுண்ணாமை, ஆஹ் இதுல சூது ரொம்ப வித்தியாசமா இருக்கு. உலகியல் வாழ்க்கை அந்த காலத்திலே, வள்ளுவருடைய காலத்திலேயே எப்ப எந்த காலம்னு இன்னும் தீர்மானிக்கப்படல. அப்புறம் வந்து இதுல சென்னையில அவர் தோன்றி வளர்ந்தார். இல்ல இல்ல மதுரையில இருக்கக்கூடிய மீனாட்சி அம்மன் கோயில்ல அந்த தெப்பக்குளத்துலதான் அவர் உதித்தார் அப்படின்னு பல்வேறு சர்ச்சைகள் உள்ளன. ஆனா எதுவுமே இன்னும் தெளிவாக முடிவெடுக்கப்படவில்லை. அந்த சூழல்ல அவருக்கு எப்படி இந்த சிந்தனையெல்லாம் தோன்றின, அதுதான் ரொம்ப வியப்பா இருக்கு. அப்ப அந்த காலத்திலேயே இது போன்ற சமூகம் இருந்திருக்கும் என்பதை சொல்லி இதற்கான சிந்தனைகளை வெளிப்படுத்திய நம்முடைய நிறுவனர் ஐயா அவர்களுக்கும், இந்த நிலையிலே வாழ்ந்தால் என்ன ஆகும் என்பதை வெளிப்படையாக எடுத்துச் சொன்ன நம்முடைய ஐயன் திருவள்ளுவர் அவர்களுக்கும், இந்த இணைப்பில் இணைந்து கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய முதல்வர் ஐயா, தீபா அம்மையார், இணைப்பில் இருக்கக்கூடிய அத்தனை தமிழ் நெஞ்சங்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தையும் நன்றியையும் முதல் நம்முடைய நிறுவனருக்கு பாராட்டுதலையும் தெரிவித்து அமைகிறோம். நன்றி ஐயா, நன்றி.
நன்றிங்க, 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 மகிழ்ச்சிங்க. மீண்டும் ஆஹ் நம்முடைய சந்திரமோகன் ஐயா அவர்கள், குல்தீப் அவர்கள், கோபால் ஐயா அவர்கள் அனைவருக்கும்.